Dear friends, இப்பொழுது ஒரு மிக முக்கியமான கோளாகிய சனி கோள் நம் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் நன்மை தீமைகளை பற்றியும் அதில் நன்மைகளையே பெறுவது எப்படி என்றும் இப்பொழுது காண்போம். வேதாத்திரி மகரிஷி அவர்கள் காந்த தத்துவத்தின் அடிப்படையில் இந்த நவக்கிரக தவத்தை எளிமையாக வடிவமைத்து உள்ளார்கள். நம் வாழ்க்கையில் ஏற்படும் ஏற்ற தாழ்வுகளுக்கு எல்லாம் மூலம் இந்த நவக்கிரகங்களின் ஆற்றலே. அவைகள் அனைத்தும் போதிய அளவு இருக்கும் பொழுது அந்த மனிதனுடைய வாழ்க்கை பெரும்பாலும் நல்ல உடல் நலத்துடனும் நீண்ட ஆயுளோடும் நட்பு நலத்தோடும் உயர் புகழோடும் வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் இயல்பாகவே பெற்ற மனிதனாக வாழ்வான். 16 செல்வங்கள், 7 சம்பத்துக்கள் என்று கூறுவார்கள். அனைத்தையும் சமமாக பெற்றவனாக இருப்பான். கருவிலேயே அந்த நவ கிரகங்களின் ஆசீர்வாதம் அல்லது ஆற்றல் போதுமான அளவு இருக்கும் பொழுது. ஆனாலும் நம்மை போன்று பெரும்பாலான மனிதர்களுக்கு அப்படி அமையவில்லை. ஒன்று இருந்தால் இன்னொன்று குறைபாடாக இருக்கிறது. எனவே ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் நவக்கோள்களின் ஆற்றல் குறையும் பொழுது என்னெல்லாம் கேடுகள் நடக்கின்றன மனித வாழ்வில் என்பதை தெரிந்து கொண்டு, அவைகள் போதுமான அளவு இருக்கும் பொழுது என்னவெல்லாம் நன்மைகள் இருக்கின்றன என்பதையும் தெரிந்து கொண்டு தொடர்ந்து இந்த நவக்கிரக தவத்தை செய்யும் பொழுது குறைந்த நேரத்திலேயே, குறைந்த நாட்களிலேயே வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் சமமாக கிட்டத் தொடங்கும்.
எனவே மிக கிடைத்தற்கரிய தவமாக இந்த நவக்கிரக தவத்தை நாம் தொடர்ந்து செய்து நம் அமைதி, குடும்ப அமைதி இவைகளை பெறுவோம். முதலில் மங்கு சனி பொங்கு சனி என்பார்கள் ஜோதிட சாஸ்திரத்தில். சனி கிரகத்தின் மீது தவம் செய்ய செய்ய எப்பொழுதுமே அது பொங்கும் சனியாக நமக்கு மாறிவிடும். அவ்வளவு சிறப்பு இந்த தவத்திற்கு, ஆற்றல் உண்டு. சனி கிரகத்தின் நன்மைகள் என்று பார்க்கும் பொழுது முதலில் நன்மைகளை பார்த்து விடுவோம், பிறகு தீமைகளை பார்ப்போம். முதலில் நீண்ட ஆயுளை கொடுக்கிறது. நாம் வேண்டி பிறக்கவில்லை, ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு சென்றுதான் ஆக வேண்டும். இறப்பு. மனிதனுடைய ஆயுள் பொதுவாக 120 ஆண்டுகள் என்று கணித்து உள்ளார்கள். அதில் 40 ஆண்டுகள் வளர்ச்சி, இன்னொரு 40 ஆண்டுகள் அந்த வளர்ச்சியோடு வாழ்வது. 80 ஆண்டுகளுக்கு மேல, 80 வயதிற்கு மேல் உடல் செல்கள் தளர்ந்து 85, 90 என்று மரணம் சம்பவிக்கும். இது இயற்கை இயல்பு, யாராலும் தவிர்க்க முடியாதது. ஆனால் 80 வயதிற்கு மேல் வாழ்ந்தால் நீண்ட ஆயுள் என்று கூறுகிறோம். அதை தருவது சனி கிரகம். மகரிஷி அவர்களுக்கே ஒரு ஜோதிடர் பார்த்துவிட்டு 58 வயது வரையில்தான் உங்கள் ஆயுள் என்று கூறியதாக கேள்விப்படுகிறோம். அவரே எழுதியிருக்கிறார். ஆனால் 96 வயது வரைக்கும் அற்புதமாக வாழ்ந்து காட்டிய மகான், சிறப்பாக வாழ்ந்து காட்டிய மகானாக நமது குரு இருக்கிறார். அப்பொழுது இந்த நீண்ட ஆயுள் அவருக்கு கிட்டியது எவ்வாறு என்று பார்க்கும் பொழுது நவ கிரகங்களின் அருளையும் தவம் செய்து செய்து பெற்றதினால் அவருக்கு அனைத்து வளங்களும் கிட்டியது. அவரை நாம் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
நரம்புகள் நன்றாக இயங்கும், மூளை செல்கள் சிறப்பாக இயங்கும். சனி கிரகம் மட்டுமல்ல, ஒவ்வொரு கிரகமும் முதலில் ஆற்றலை தருவது நமது மிக மிக மதிப்பு வாய்ந்த மூளைக்கு. இதை நாம் மறக்கவே கூடாது. அடுத்ததாக உடல் நலத்தை கொடுக்கக்கூடியது. எப்படி கொடுக்கும்? தவம் செய்து செய்து சனி கிரகத்தை நட்பாக மாற்றிக்கொண்டு அதனுடைய சக்தி காந்தம் நம் மனதில் உடல் செல்களில் அதிகமாகும் போது அந்த மாறிய மனதில் உடலை நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு திடமான எண்ணம் வந்துவிடும். அந்த எண்ணத்தின் வழியாக நாம் செயலாற்றும் பொழுது நமது வாழ்க்கையில் உடல் நலத்திற்கு வேண்டிய அத்தனை செயல்களையும் செய்ய தொடங்குவோம். உடல் நலத்தை கெடுக்கக்கூடிய அனைத்து செயல்களிலிருந்தும் நமது எண்ணங்களாலும் செயல்களாலும் விடுபடுவோம். இந்த மாற்றத்தை நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ சனி பகவான் சனி கோள் நேரடியாக நமக்கு வந்து எல்லாவற்றையும் கொடுத்துவிடும் என்பது இல்லை. கோள்கள் மன மாற்றத்தை ஏற்படுத்தும், காந்தத்தை மாற்றும். அப்பொழுது நமது எண்ணங்கள் மாறி செயல்கள் மாறி நல்விளைவுகளை தரும் செயல்களை செய்ய தொடங்குவோம். இதுதான் இதில் உள்ள ரகசியம். நீண்ட ஆயுள், உடல் நலத்தை கொடுக்க வேண்டியது, இந்த இரண்டுமே 100க்கு 90 மார்க். ஒருவன் நீண்ட ஆயுளோடு அதே சமயம் உடல் நலத்தோடு வாழ்ந்தால் வாழ்வாங்கு வாழ்ந்தான் என்று போற்றப்படுவார். இதை தவிர மிக மிக முக்கியமான பொருள் வளத்தை கொடுக்கக்கூடியது கடன். எப்பொழுதும் பொருள் இல்லை என்ற எண்ணம், வாழ்க்கைக்கு தேவையான வசதிகள் இல்லை என்ற நிலை, இவைகள் மாறும். எப்படி மாறும்? முன்பே பார்த்தபடி நமது மனதில் அந்த பொருள் வளத்திற்கு வேண்டிய எண்ணங்கள் வரத் தொடங்கும், அல்லது நமது குடும்பத்தினருக்கு வரத் தொடங்கும். ஒரு பள்ளி ஆசிரியர், நல்ல ஆசிரியர், வாழ்நாள் முழுவதும் நேர்மையை குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்தவர். ஆனால் பொருள் வளம் இல்லை, மிகவும் ஏழ்மையான வாழ்க்கை, தொடர்ந்த வாழ்க்கை 40 வருடங்களாக.
அவர் இந்த சனி கிரகத்தின் மீது தவம் செய்து செய்து குறைந்த நாட்களிலேயே ஒரு வருடத்திற்குள்ளாகவே அவருடைய ஏழ்மை விலகியது. யாரால்? அவருடைய செயலாலா? இல்லை என்ற இல்லை. அவருக்கு மகன் இருக்கிறார். அவர் கிடுகிடுவென்று உயர்ந்து பொருளாதாரத்தில் வீடு கார் வாங்கி அதில் இவரை வைத்து தினமும் காரில் அழைத்து செல்கிறார். தகுந்த நபர்களை நம்மை சுற்றிலும் உள்ளவர்களை தேர்ந்தெடுத்து இந்த நன்மைகள் நமக்கு வரத் தொடங்கும். நாமே தான் இந்த நன்மையை பெற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இது ஒரு முக்கியமான கருத்து. மேலும் மன நிம்மதி, மன அமைதி, நட்பு நலம், பிறருக்கு துன்பம் கொடுக்காத ஒரு வாழ்க்கை, துன்பம் கொடுப்பவர்க்கு நம்மாலான உதவி, இவைகள் அனைத்தும் நமது எண்ணங்களாக மாறும் சனியின் அருளை பெற பெற. எதிலும் ஒரு நிதானம் இருக்கும். ஏனென்றால் சனி கோள் சூரியனை மிக மிக மெதுவாக சுற்றி வருவது 30 வருடங்களுக்கு ஒரு முறை. இருதய படபடப்பு இருக்காது, அவசர புத்தி இருக்காது, கோபம் குறையும், எதையும் சிந்தித்து செயல்படும் திறன் அதிகமாகும். எந்த செயலையும் நிதானமாக சரியாக செய்ய தொடங்குவோம். எந்த பொருளை எடுத்தாலும் அந்த பொருளை எப்படி அருமையாக உபயோகப்படுத்திவிட்டு மீண்டும் அதற்கு நன்றி செலுத்திவிட்டு அந்த பொருளை அந்த இடத்திலேயே வைக்கும் தன்மை அதிகமாகும். எல்லாவற்றையும் கலைத்து போட்டுவிட்டு அவசர அவசரமாக ஒன்றை தேடும் பொழுது மற்ற பொருளெல்லாம் கீழே விழுந்து இப்படியெல்லாம் ஆகவே ஆகாது. இயல்பாக அந்த டிசிப்ளின் என்பது வந்துவிடும். அதே போல ஹார்ட் ஒர்க், டியூட்டி, நமது கடமைகளை சிறப்பாக செய்வோம். அதே போல எதிலும் அளவு முறை இயல்பாகும். இது மிகப்பெரிய பண்பு. இதுக்கு தான் மகரிஷி தற்சோதனை என்று கொடுத்திருக்கிறார்கள். அதோடு சனி கிரக தவம் அந்த கஷ்டப்படாமலேயே நமக்கு இந்த அளவு முறை இயல்பாகிவிடும். அப்ப பாருங்க, இப்பொழுது இந்த சனியினுடைய ஆற்றல் குறைவாக இருந்தால் என்னவெல்லாம் நடக்கும். இதை பயமுறுத்துவதற்காக சொல்லவில்லை, ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருப்பதை அப்படியே சொல்கிறேன்.
ஒன்று, நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும், மூளை சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும், பெருங்குடல் சம்பந்தப்பட்ட நோய்கள், கணுக்கால்கள், கால்கள், ஃபீட், லெக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க, இவைகளில் பிரச்சனைகள் வரும். அதே போல பிளாக்கேஜஸ் வரும், துரதிர்ஷ்டங்கள் வரும், அடிக்கடி வருத்தப்படக்கூடிய நிகழ்ச்சிகள் நடக்கும். கோல்டு, சிவியர் கோல்டு இருக்கும். நட்பு நலம் இருக்காது. பொருளாதாரத்தில் உயர்வு கிட்டாது. எப்பொழுதும் பொருளாதாரத்தில் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். எனவே இந்த அற்புதமான கோளை கண்டு, சனி பெயர்ச்சியை கண்டு பயப்படாமல், அதற்காக பலவேறு கோயில்களுக்கு சென்று மிகுந்த பொருள் செலவில் அந்த நட்பை பெறுவதற்கு கடுமையாக முயற்சி செய்யாமல் இருந்த இடத்திலேயே வாரம் ஒரு குறைந்தது 3 முறை இந்த நவக்கிரக தவத்தின் செய்து செய்து பழகி சனியின் ஆசீர்வாதத்தை பெறுவோம். இதை சனி வழிபாடு என்றே கூறலாம். மற்ற கோள்களை பற்றி மேலும் மேலும் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். நவக்கிரக தவத்தின் மகத்துவத்தை புரிந்து கொள்வோம். அதில் தவம் செய்து ஏற்படும் முன்னேற்றங்களை வாழ்வில் அனுபவமாக பெறுவோம் என்று கூறி அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.